அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். உங்கள் வீட்டில் உங்களுடைய முன்னோர்களின் படங்களை, அதாவது இறந்தவர்களின் படங்களை நீங்கள் வைத்து வழிபாடு செய்கிறீங்களா? அப்போது இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அனைத்து சந்தேகங்களுக்கும் ஒரு பதிலை நான் கொடுக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ கடவுளை வழிபடுவது போல நமக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை வழிபடும் பழக்கம் நம்மிடம் இருக்குது இல்லைங்களா? அமாவாசை திதி போன்ற நாட்கள் தவிர மற்ற நாட்களில் முன்னோர்களை வழிபட வேண்டும். அவர்களின் படங்களை எந்த இடத்தில் எந்த திசையை நோக்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என பல கேள்விகள், சந்தேகங்கள் பலருக்கு உண்டு. அப்படி முன்னோர்கள் வழிபாட்டை தினசரி எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பது பற்றிய சந்தேகங்களுக்கான தெளிவான பதில்களை இந்த பதிவில் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்திங்கன்னா, இறந்தவர்களுடைய படங்களை பூஜை அறையில் வைக்கலாமா? நிச்சயமாக வைக்கவே கூடாது. இறந்தவர்களை தெய்வமாக நினைத்து வழிபட்டாலும் அவர்களும் மனிதர்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள் தானே. அப்போது அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் ஏதாவது ஒரு தீய குணத்திற்கு ஆட்பட்டிருப்பார்கள். அதனால்தான் கடவுளுக்கு நிகராக பூஜை அறையில் அவர்களின் படங்களை வைத்து வழிபடக்கூடாது என சாஸ்திரங்கள் சொல்கின்றது. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர்கள் படங்களை வீட்டில் எந்த இடத்தில் வைக்கலாம்? பூஜை அறை, படுக்கை அறையை தவிர்த்து மற்ற எந்த இடத்துல வேணாலும் நமது முன்னோர்கள் படங்களை வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் விளக்கை முன்னோர்களுக்கு ஏற்றலாமா? முன்னோர்களுக்கு ஏற்றுவதற்கு என ஒரு தனி விளக்கை வைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் பயன்படுத்தும் விளக்கை முன்னோர்களுக்கு நம்ம ஏற்றக்கூடாது. அடுத்த கேள்வி, எந்த எண்ணெயில் முன்னோர்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, சாதாரணமாக நீங்கள் விளக்கேற்றும் நல்லெண்ணெயை பயன்படுத்தி விளக்கை ஏற்றலாம். நெய் விட்டு கூட நீங்கள் விளக்கேற்றலாம். பூஜைக்கு பயன்படுத்தும் எண்ணெயை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் விளக்கு மட்டும் தனியாக வேறு விளக்கில்தான் நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். அடுத்தது, எந்த உலோகத்தால் ஆன விளக்கை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா, அகல் விளக்கு நீங்கள் ஏற்றலாங்க, காமாட்சி விளக்கு, வெள்ளி விளக்கு என எந்த விளக்கு வேணாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம். அது அவங்கவுங்க வசதியை பொறுத்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது, தினமும் முன்னோர்களுக்கு தீப தூப ஆராதனை செய்ய வேண்டுமா? கண்டிப்பாக செய்ய வேண்டும். தினமும் பூ போட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் செய்து முன்னோர்களையும் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்தது, அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எப்படி விசேஷ வழிபாடு செய்வது? அமாவாசை திதி போன்ற விசேஷ நாட்களில் முன்னோர்களின் படங்களை எடுத்து ஒரு மனைப்பலகையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு நம் முன் இலை போட்டு படையல் போட்டு வழிபாடு வேண்டும். அப்படி இல்லைன்னா படங்களை சுவற்றில் மாட்டி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதற்கு கீழ் நீங்கள் இலை போட வசதி இருந்தால் அங்கேயே படையல் போடலாம். வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தனியாக எடுத்து வேறு இடத்தில் வைத்து பூ பொட்டலை வச்சு படையல் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்தது, இறந்தவர்களுக்கு அவர்களின் படங்களின் கற்பூரம் காட்டலாமா அப்படின்னா தாராளமாக அவர்களின் படங்களுக்கு நீங்கள் கற்பூரம் காட்டி வழிபாடு செய்யலாம். சுவாமிக்கு பூஜை செய்வது போல மணி அட அடித்தும் முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம். கற்பூரமும் காட்டி நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். அடுத்தது, இறந்தவர்களின் படங்களை எந்த திசையில் வைக்க வேண்டும்? இந்த கேள்வி தாங்க பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகவும் முக்கியமான கேள்வின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்வி இருக்குது. வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிற கேள்வி நிறையா பேர்த்துக்கு இருக்குது. நீங்கள் இறந்து போனவருடைய பார்வை வந்து தெற்கு திசையை நோக்கி இருக்கும்படி படத்தை மாட்ட வேண்டும். அவங்க வந்து அவங்களோட பார்வை இருக்கு இல்லைங்களா, அது வந்து அவங்க வந்து தெற்கு திசையை பார்க்குற மாதிரி நம்ம வீட்டில் வந்து அவங்களோட படங்களை மாட்ட வேண்டும். இப்படி வைத்தால் அது அந்த குடும்பத்துக்கு வளர்ச்சியை தருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இறந்தவருக்கு யார் பூஜை செய்ய வேண்டும்? இறந்தவர்களுக்கு அவர் குடும்பத்தை சேர்ந்த உரிமை உடையவர்கள் யார் வேண்டுமானாலும் பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். அதில் தவறே கிடையாது. உங்கள் வீட்டு முன்னோர்களை இது போன்று முறைப்படி வழிபாடு செய்து அவர்களுடைய முழு ஆசியை பெற்று வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்பாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.